Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டக்குன்னு இருபதே நிமிஷத்தில் மசாலா எதுவும் வதக்கி அரைக்காமல் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் எல்லா விதமான டிஃபன் வெரைட்டிஸோடையும் சாதத்தோடையும் சாப்பிட்றதுக்கு சுவையான Thakkali kuzhambu செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. குக்கர் சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். நான் இன்றைக்கி நல்லெண்ணெயில் செய்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்குறேங்க. கூடவே மீடியம் சைஸ் பட்டை ரெண்டு துண்டு சேர்த்துக்கலாம். கூட ரெண்டு கிராம்பு இந்த எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துன அந்த மசாலாலாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு நாலு பல்லு பூண்டு எடுத்து ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துட்டு நல்ல பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டாக கீரி சேர்த்துருக்குறாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா மீடியமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை இலைகளும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்க டைமில் நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துருக்கிறேன். அதில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு பத்து முந்திரி எடுத்து ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கூட ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா அதையும் எடுத்து ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற முந்திரி, கசகசா, தேங்காய் முதல்ல கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம், தண்ணி எதுவும் சேர்க்காம. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு அஞ்சு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி, நல்ல பழுத்த நாட்டு தக்காளியை அஞ்சு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் எது வேணால் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துட்டு நம்ம முந்திரி ஊற வச்சிருந்த தண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளிலேருந்து வர தண்ணியே போதுமானதாக இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா விழுது அப்படியே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். குழம்பு உங்களுக்கு திக்னஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம முந்திரியும் கசகசாவும் சேர்த்துருக்குறோம். அதனால் ஒரு டம்ளர்லேருந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கலாம். சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கன்சிஸ்டன்சி உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு உப்பு காரமும் கொஞ்சம் பத்தலை, நான் உப்பு காரம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். செக் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கன்சிஸ்டன்சியும் பார்த்துட்டு குக்கருக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மசாலோட பச்சை வாசனை போகணும். ஒரு நாலு விசில் வரட்டும் பார்க்கலாம். இப்போ ஒரு நாலு விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், நம்ம சேர்த்து எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்து சூப்பரான சுவையான Thakkali kuzhambu ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லி இலையோ இல்லை கருவேப்பிலையோ சேர்த்து இறக்குனீங்கன்னா கோதுமை தோசை, கம்பு தோசை, ராகி தோசை கூட, அதே மாதிரி இடியாப்பம், ஊத்தாப்பம், கல் தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான சிம்பிளான Thakkali kuzhambu ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.